சரி, உங்களுடைய பிரதேசத்தில் பல்வேறு கட்சிகள் இருக்கிறது. ஒவ்வொரு சமூகம் சார்ந்த கட்சிகள், இனத்துவ ரீதியான கட்சிகள் இருக்கின்றன. எனவே குறிப்பாக tamil கட்சிகளை எடுத்துக்கொண்டால் இன விடுதலைக்கான அல்லது அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்கான, அதிகார பகிர்வை மேற்கொள்வதற்கான அதிகாரத்தை எப்போதுமே தேர்தல்களில் கேட்டு வருகிற கட்சிகள். இந்த கட்சிகள் மீது உங்களுக்கு எந்த ஆர்வமும் இருக்கவில்லை.
இந்த கட்சிகள் வந்து ஒரு இனம் சார்ந்ததாக இருக்கிறதால நான் அந்த கட்சியின் மீது இருந்த ஆர்வம் என்ற குறைவான.
அதாவது தமிழினம் சார்பாக இருப்பதனால் நீங்கள் வெறுக்கிறீர்கள், அல்லது முஸ்லிம் இனம் சார்பாக இருப்பதனால் அந்த கட்சிகளை வெறுக்கிறீர்கள், அப்படியா?
அப்படி ஒரு இனம் சார்பாக நாங்க இருக்கக்கூடாது என்றுதான் என்ற அபிலாஷை, மனோநிலை, என்ற மனோநிலை, என்ற இது.
அப்படிங்கிற உங்களுடைய மனோநிலை. ஆஹா ஆஹா
ஏனென்றால் ஒரு மாவட்டத்தில் வந்து ஒரு இனம் சார்ந்ததாகவோ இருக்காது.
ம் ம்
அந்த மாவட்டத்தில் பல்லின மக்கள் வாழ்கின்றார்கள், அவர்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்றதுதான் என்ற அரசியல் கொள்கை. அந்த அடிப்படையில் பொருத்தமான ஒரு கட்சியாக நான் இந்த தேசிய மக்கள் சக்தி, மக்கள் விடுதலை நான் அடையாளம் காணுகின்றேன்.
ஏனைய பெரிய கட்சிகளை விட உங்களுக்கு மக்கள் விடுதலை முன்னணி சிறப்பானதாக தோன்றியது.
இடதுசாரி கொள்கையின் பயணிக்கக்கூடிய ஒரு கட்சியாக மக்கள் விடுதலை முன்னணி, இந்த தேசிய மக்கள் சக்தி இருக்கிறதால இந்த அரசியல் கட்சி, இந்த அரசியல் கலாச்சாரம் எமது நாட்டுக்கு பொருத்தமானதாகவும் எமது பிரதேசத்துக்கு பொருத்தமானதாகவும் இருக்கும் என்ற அடிப்படையில் தான் நான் இந்த கட்சியோடு இணைந்து கொண்டிருந்தேன்.
அந்த காலப்பகுதியில் அந்த கள நிலவரம், இந்த கட்சி எமது மண்ணுக்கு பொருத்தம் என்ற நிலைப்பாட்டுக்கு நீங்கள் எப்படி வருகிறீர்கள் என்பது எனக்கு இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி. 2015 நீங்கள் மக்கள் விடுதலை முன்னணியில் இணைந்து கொள்கிறீர்கள்.
இணைந்து கொண்டேன்.
யுத்தம் முடிந்த 6 ஆண்டுகள், காணாமல் போனவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், உரிமைக்கான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. tamil கட்சிகள் அனைத்தும் ஒரு சேர செயற்படும், ஒரு சில கட்சிகள் மாத்திரம் வெளியேறி இருக்கின்றன. tamil மக்கள் ஓரணியில் நின்று தங்களுடைய உரிமைகளுக்காக போராட வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். எனவே அது சரி என்கிற நிலைப்பாட்டில் மக்களும் வாக்களித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு நிலையில் தான் உங்களுடைய அரசியல் ஆரம்பமாகிறது. நீங்கள் 2024 உங்களுடைய அரசியலை ஆரம்பித்தால் இந்த கேள்வி எனக்கு எழாது. கட்சிகள் பிரிந்திருந்தன, வேறு வேறு கிளைகளாக உடைந்து போயிருந்தார்கள், தலைமைத்துவங்கள் வெவ்வேறு கொள்கை நிலைப்பாடுகளை எடுக்க துவங்கியிருந்தன. ஆனால் 2015 உங்களுக்கு இந்த அரசியல் ஆர்வம் வருகிறது, அந்த கட்சியோடு இணைந்து கொள்ள வேண்டும். மண்ணினுடைய மக்களுடைய பிரச்சினை, அவர்களுடைய தேவைகள் என்னவென்பதை இனங்கண்டுதான் நீங்கள் மக்கள் விடுதலை முன்னணியில் இணைந்து கொண்டீர்களா?
இந்த காலப்பகுதியில் நீங்கள் சொன்ன வேறுபாடுகள் இருந்து கொண்டுதான் இருந்தது, அந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருந்தது. அதுக்கு ஒரு சமனான ஒரு சரியான ஒரு தீர்வாக எங்களோட கட்சியின் கொள்கை அமைந்திருக்கும் என்றதுதான் என்ற எதிர்பார்ப்பு. அதுதான் எனக்கு சரியாகப்பட்டது. எனக்கு தோன்ற விடயம் அதுவாகத்தான் இருந்தது. அந்த அடிப்படையில் தான் நான் இந்த மக்கள் விடுதலை முன்னணியில் இணைந்து கொண்டிருக்கேன். இன்றைய காலப்பகுதியில் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னாலும் கூட அதே பிரச்சனைகள் இருந்தாலும் இன்று மக்களோட அடிப்படை தேவைகள் இன்றைக்கு பூர்த்தி செய்ய முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. இன்றைக்கு பொருளாதார ரீதியாக அனைத்து மக்களும் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதில் ஒரு வேறுபாடு கிடையாது. இப்போ அன்றைய காலகட்டத்திலும் கூட ஊழல் மோசடிகள் இடம்பெற்று கொண்டுதான் இருந்தது. நீங்க சொல்ற அந்த காலப்பகுதியிலும் கூட ஊழல் மோசடிகள் இருந்து கொண்டுதான் இருந்தது தொடர்ச்சியாக. ஆனா மக்கள் இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு தான் அதை உணர்ந்து கொண்டிருக்காங்க. விசேடமாக சொல்லக்கூடியதாக இருந்தால் யாழ் மாவட்டம், யாழ் மாவட்டத்தில் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அந்த மாவட்டத்தை கைப்பற்றியிருக்கின்றது. அப்ப நாங்கள் அங்கே பார்த்தோம்னு சொன்னா அந்த மக்கள் எவ்வளவு பெரிய அந்த யுத்தத்தின் பிடிகள் இருந்து கொண்டிருந்த மாவட்டம் வன்னி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட அங்கும் கூட யுத்தத்தின் பிடி இருந்த ஒரு மாவட்டம் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி தான் கைப்பற்றி இருக்கின்றது. காரணம், இன்றைக்கு மக்கள் புரிந்து கொண்டிருக்காங்க. நான் அன்று புரிந்து கொண்ட விடயத்தை இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு எமது மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறாங்க என்றதுதான் என்ற நிலைப்பாடு. சரியான பாதையில்தான் நான் பயணித்திருக்கிறேன் என்றது இன்று நான் புரிந்து கொள்கிறேன்.
நான்